Kanni rasi அன்பர்களுக்கு மார்ச் மாத பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்க போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக kanni rasi அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த மாதம் தொடங்கும் பொழுது புதன் பகவான் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் மீனத்தில் இருப்பாரு. மாத கோள்களில் புதன், சூரியன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் பாவத்துல 15ஆம் தேதிக்கு மேல அவர் மீனத்திற்கு போயிடுவார். கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு 6ஆம் பாவத்திலிருந்து 7ஆம் பாவத்திற்கு போயிடுவார். அடுத்தது பாத்தீங்கன்னா செவ்வாய் 10ஆம் பாவத்திலேயே தீர்க்கமா இருப்பார். குரு பகவான் உங்களுக்கு 9இல் குரு சுக்கிரனுடன் பரிமாற்ற யோகத்துல சுக்கிரன் வீட்டில் குரு, குரு வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய அருமையான அமைப்பு. அதே வீட்டில ராகு மீனத்திலும் கேது உங்களுடைய ராசியிலும், பிளஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் 6ஆம் பாவத்துல அருமையான இடத்துல இந்த மாதம் முடியும் பொழுது அவர் பயிற்சி ஆகிறார். இந்த அமைவு உங்களுடைய வாழ்க்கையில சனி பகவான் போகும் பொழுது ஏதோ ஒரு நன்மையை அளிக்க போறாருன்றது உண்மை. பட் இருந்தாலும் வண்டி வாகனங்களில் போகும் பொழுது வரும் பொழுது மிக கவனம் தேவை. அடுத்தது சில புது முயற்சிகளில் இறங்கக்கூடியவங்க சற்று சிந்திச்சு செயல்பட்டு இறங்கிடுங்க. ஏன்னா அடுத்தது கண்டகச்சனி வரப்போகுது. அந்த 7ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய கண்டகச்சனி சற்று உங்களை சோதிக்கும். அதனால ரொம்ப கவனம் அவசியம். அதே போல அந்த கண்டகச்சனியை பத்தி அடுத்த காணொலியில தெளிவா நம்ம பார்க்கலாம். அதை பத்தி சில டீட்டெயில் எல்லாம் நான் கொடுப்பேன். ஏன்னா அந்த சனி பயிற்சி ரொம்ப அவசியம். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு குறிப்பா சொல்லணும்னா 6ஆம் பாவத்தில் இருக்கிற சூரியன் எப்பேற்பட்ட எதிரியும் வெல்லக்கூடிய ஆற்றலை கொடுப்பார். அது மட்டும் இல்ல, இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய நிலை இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாக்கிடுவார். ஏன்னா ரொம்ப நாளா எனக்கு இந்த பிரச்சனை தீரவே இல்லைன்னு நினைச்சு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை தீரும். அதுவும் குறிப்பா அடுத்தது 7ஆம் பாவத்துக்கு போறாரா, அந்த சூரியன் உங்களுக்கு யார்? 12ஆம் பாவாதிபதி 6ஆம் வீட்டில மறையிறது எவ்வளவு பெரிய நல்ல விஷயம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். டாப் லெவல்ல சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல சான்சஸ் உங்களை நெருங்கி வரும். பெரிய லெவல்ல வாய்ப்புன்றது சாதிக்கிறதுன்றது பல வருடமா சாதிக்கிறதுன்றதை விட அந்த சாதிக்கிறதுக்கு உண்டான டேர்னிங் ஒரு நிமிஷத்துல கிடைக்கிறது தான். அந்த வாய்ப்பு இந்த ஒரு மாசத்துக்குள்ள கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. அதற்குரிய முயற்சிகள் எடுங்க, நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் அடைவீங்க. சுக்கிரன் உச்சத்துல இருக்கிறாரு. அப்போ கண்டிப்பா வாகனம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதே நேரத்தில் குரு பரிமாற்ற பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தோட பரிமாற்றத்துல இருக்கிறதுனால வீடு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கிளிக் ஆகக்கூடிய அருமையான சுப விஷயங்கள் குடும்பத்துல நடக்கும். குறிப்பா திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். முயற்சி எடுங்க. நிறைய கடந்த காலகட்டங்களில் திருமண முயற்சிகள் எடுத்து தோல்விகளை சந்திச்சு மன உளைச்சலுக்கு ஆளா இருந்திருப்பீங்க. இப்ப அடுத்த ஸ்டேஜ்ல அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் அளிக்கும். ஒரு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுல உங்களுடைய ராசிக்கு கரெக்டா பாத்தீங்கன்னா 9ல் இருக்கக்கூடிய குரு பார்வை உங்க ராசியை டைரக்டா பாக்குறதும் பிளஸ் தான், உங்களுடைய 3ஆம் பாவத்தை பார்க்கறதும் பிளஸ் தான், உங்களுடைய 5ஆம் பாவத்தை பார்க்கறதும் பிளஸ் தான். இந்த மூன்று இடங்களும் பார்க்கறதுனால தொழில் இருக்கக்கூடிய இத்தனை நாள் இருந்த சில பிரச்சனைகள் நீங்கும். அதனால வந்த கடன் சுமைகள் விலகும். வாங்கின கடனுக்கு நியாய தர்மத்தோட நடந்து கண்ணியமாகவும் கௌரவமாகவும் அவங்களுக்கு நாணயத்துக்கு கட்டுப்பட்டு வாழணும்னு நினைச்சவங்களுக்கு சோதனைகள் அதிகமா இருந்தது. இதனால உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க எல்லாமே உங்களை குறை கூறவும், உங்க மேல குற்றம் சொல்லவும், உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமையும், உங்களை ஒரு கேள்வி கேட்கக்கூடிய நிலைக்கும் ஆளாயிருந்தீங்க. அது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுத்து பிரச்சனை விட்டு வெளியில் வந்து ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. Kanni rasi என்பர்கள் வாழ்க்கையில லைஃப் பார்ட்னர் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேர் சந்திச்சவங்க. பெண்கள் குறிப்பா சொல்லணும்னா பெண்கள் வாழ்க்கை ரீதியில பாதிப்புகள், தான் நினைச்ச மாதிரியான ஒரு சில கமிட்மெண்ட்கள் அமையலைன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்க சிலர், அமைஞ்சதுக்கு அப்புறம் இடைஞ்சல்களோட நிற்கக்கூடியவங்க சிலர், இன்னைக்கு எல்லாமே இருந்தும் தன்னுடைய முயற்சியால அந்த லைஃபை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு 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 முழுக்க முழுக்க ஒரு ஒரு ஃபில்லரா நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளான Kanni rasi என்பவர்கள் பெண்கள் நிறைய. ஏன்னா எவ்வளவு பர்ஃபெக்டா நீங்க இருக்கிறீங்களோ, எவ்வளவு கிளாரிட்டியா இருக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு உண்மையா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆப்போசிட்ல நிக்கிறவங்க இல்லைன்ற வருத்தம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கு. அது எல்லாத்துக்கும் காரணம் உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த கிரக அமைவுகள் தான். பட் வரக்கூடிய தருணங்கள் அது உங்களுக்கு சாதகமா மாறக்கூடிய நிலைகள் இந்த 2025 நிறைய கிரகங்களுடைய அம்சங்களில் இருக்கு. அது இந்த வருடத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில நாம் அதை பத்தி நாம பேசலாம். கண்டிப்பா அதெல்லாம் பாசிட்டிவா ஒரு புறம் இருந்தாலும் மறுபுறத்தில் ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படக்கூடிய காலமா இது இருக்கும். குடும்ப ரீதியில இருந்த பல்வேறு பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த இடத்துல உருவாக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் பாவாதிபதியும் 9ஆம் பாவாதிபதியும் 7இல் உச்சமடைவதனால் குடும்பம் பலம் பெறும். குடும்ப ரீதியில புத்திரபாகியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைச்சிடும். பெற்ற பிள்ளைகள் தன் பேச்சை கேட்கல, தன் பேச்சை மீறி வேறொரு செயலை செய்யறாங்கன்னா அவங்களை கண்ட்ரோல் கொண்டு வந்துருவீங்க. குடும்பம் மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பா தனம், செல்வம், செல்வாக்குக்கு சார்ந்த இடம் 2ஆம் பாவம். அப்ப செல்வாக்கு கைகூடி வந்துடும். உயர்தர வளர்ச்சிக்குரிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அமைஞ்சிடும். பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம் ரொம்ப முக்கியம். அந்த பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம்ன்றது உங்களுடைய புத்திரபாகியம் மட்டுமல்ல, தான் பெற்ற தாய் தந்தை, தன்னை பெற்ற தாய் தந்தையும் சரி, தான் பெற்ற பிள்ளைகளும் சரி, தான் இருக்கக்கூடிய வீடும் சரி, தான் செய்யக்கூடிய தொழிலும் சரி, தனக்கு இருக்கக்கூடிய நல்ல பேர் புகழ் அந்தஸ்து மரியாதை கௌரவம் எல்லாமே தான், மனைவி வரைக்குமே. அப்போ இந்த பாக்கியங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டிக்கு வரும். இதுல வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். நட்புகளால வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். இதற்குரிய வழிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எடுக்கிற முடிவுகளும் முயற்சிகளும் ரொம்ப ஹைலைட்டா இருக்கும். இந்த மாசம் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவ். குறிப்பா சனி பகவான் ஒரு நல்ல இடத்துல இருந்து அடுத்தது அவர் வந்து போகக்கூடிய இடம் கண்டகச்சனிக்கு போறார். இப்ப இருக்கிற இடம் தான் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான இடம். அப்ப இந்த ஒரு மாசத்துல நீங்க செய்ய வேண்டிய சில முக்கிய முயற்சிகளும் வேலைப்பாடுகளும் செய்யலாம், பண்ணலாம். அதனால இந்த நேரத்தை ரொம்ப சாதகமா பயன்படுத்திக்கிங்க. முயற்சிகளை ஸ்ட்ராங்கா இறங்கி டீல் பண்ணீங்கன்னா ஒரு நல்ல இலக்கு அடையலாம். ஏற்கனவே நம்பி கொடுத்த பணம் கைக்கு வரலைங்க, நம்பி ஏமாந்துட்டேன், இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை அப்படின்ற குழப்பங்கள் எல்லாத்தையும் சந்திச்ச உங்களுடைய வாழ்க்கையில அது மீண்டும் உங்களை வந்து அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா சிலருடைய வாழ்க்கையில நான் இன்ட்ரெஸ்ட்டுக்கு பணம் வாங்கியெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கட்டுற அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சுங்க. கடன் அவ்வளவு அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் கடன் சுமைகள் அதிகமாகுது. தீராத கடனா இருக்கு, இது தீருமா, தீர்றதுக்கு வழி பிறக்குமா நினைச்சிருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய அளவுக்கு சில கிரகங்களுடைய அமைவுகள் இருக்கு. அதற்கு இந்த மார்ச் மாதம் ஒரு நல்ல வழிவகுக்கும். அதற்குரிய முயற்சிகளை நீங்க மேலும் மேலும் ஸ்ட்ராங் பண்றதுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணுங்க. சின்ன சின்ன வாய்ப்புகள் கூட சரியா பயன்படுத்துங்க. அது நல்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கும். குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா ரொம்ப நாளா பிரச்சனைகள் தீரல, நாளுக்கு நாள் விரிசல் அதிகமாயிட்டு இருக்கு, எங்க டைவர்ஸ் ஆயிடுமோன்ற அளவுக்கு குழப்பங்கள் தெரியுதுன்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா அது ஒன்றிணைக்கூடிய நேரம் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சிலருடைய வாழ்க்கையில கன்ஃபார்ம் டைவர்ஸ், ஆனா நான் சேர்ந்து வாழணும், எப்படி சேர்ந்து வாழ்றதுன்னு தெரியலன்ற குழப்பத்தில் இருப்பீங்க. கண்டிப்பா அதற்குரிய ஒரு மேன்மைகள் சுக்கிரன் உச்சத்துல இருக்கும் பொழுது செய்யுங்க. இந்த மாதம் முழுவதும் அவர் உச்சத்துல தான் இருக்க போறாரு. மூவ் பண்ணுங்க, பேசுங்க, ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சிலரது வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை விட்டு வெளியில வந்தா போதும், நாம ஏதோ ஜெயில் கைதி மாதிரி லாக் ஆயிட்டோமேன்ற அளவுக்கு ஓரிரு பேருக்கு அந்த நிலை உண்டாகி இருக்கும். அதற்கு காரணம் கடந்த காலகட்டங்களில் இருந்த ராகு கேது பெயர்ச்சிகள், அஷ்டமஸ்தானத்தில் இருந்த ராகு கேதுவும் ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவும் இப்போ பெயர்ச்சி ஆகக்கூடிய நேரத்தில் இருக்கிறாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு டாப் பொசிஷன்ல பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் உண்டாக்கிடும். அது உங்களுக்கு பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல்ல கொடுக்கும். அதனால நான் அதை தான் சொன்னேன், சனி கண்டகச்சனி வர்றதுனால சனி பெயர்ச்சினால சில நெகட்டிவ் இருந்தாலும் மற்ற கிரகங்களால நிறைய பாசிட்டிவ் உங்களுக்கு இருக்கு. அதனால எதை பத்தி கவலைகள் வேண்டியதில்லை. அடுத்தடுத்து காணொலியில இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். அதன்படி உங்க முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க, ஒரு நல்ல மேன்மைகளை அடைவீங்க. ஆக சக்சஸ் உண்டான ஒரு கால நேரம் தான் இது.
அதே நேரத்துல ஆரோக்கிய ரீதியில சில பிரச்சனைகளும் அதனால சில பாதிப்புகளும் நரம்பு சம்பந்தப்பட்ட ஜவ்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. சிலருக்கு கழுத்து பிளஸ் முதுகு வரைக்குமே அந்த பாதிப்பு, அந்த ஷோல்டர் கை வரைக்குமே அந்த பிரச்சனைகள் வந்திருக்கும். இந்த பிரச்சனைகளிலிருந்து ரிலீஃப் ஆக முடியுமா? சிலருக்கு இடுப்பு வரைக்கும் அது பாதிச்சிருக்கும். இன்னும் சிலருக்கு முட்டி அந்த கால் பாதம் வரைக்குமே அந்த பிரச்சனைகள் இருக்கும். ஆக இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமா நினைச்சு வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதை சார்ந்த மருத்துவ வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அது நல்ல ஒரு ரிசல்ட்டும் உங்களுக்கு உண்டாக்கிடும். மேற்கொண்டு ஆன்லைன் சம்பந்தப்பட்டதோ இல்லை இதுல இவ்வளவு போட்டா இவ்வளவு வரும் அப்படின்ட்டு கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்கள்ல கமிட்மெண்ட் ஆகாதீங்க. உடனடியா பொறுமையா யோசிச்சு செயல்பட்டு அதுக்கப்புறம் எதுல வேணாலும் இறங்குங்க. மேற்கொண்டு உங்களது முயற்சிகள் வந்து வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகளும் நல்ல வளர்ச்சிக்குரிய மேன்மைகளும் அடையக்கூடிய ஒரு கால நேரமா இது இருக்கும். முயற்சியை மட்டும் ஸ்ட்ராங் பண்ணா போதும், பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். குறிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு 60 வயதிற்கு மேல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வரவு செலவு குடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். பிள்ளைகளுடைய அரவணைப்பு, உற்றார் உறவினர்களுடைய மேன்மைகளும் உங்களுக்கு கை கொடுக்கும். அதுலையும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு வராத பணம் வரவேண்டிய பணம் வந்து சேரும். தொழில் வேலை சார்ந்த ரீதியில ஏதோ என்னுடைய அளவுக்கு எதையாவது நான் செய்யலாம்னு நினைச்சீங்கன்னா நீங்க செய்யலாம். அதற்குரிய மேன்மைகள் இந்த இடத்துல இருக்கு ஆச்சுங்களா. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தவங்களை நம்பி பணம் கொடுக்கறதும் சரி, ஜாமீன் கையெழுத்து போடுறதும் சரி, கொஞ்சம் யோசிச்சே செயல்படுங்க. அதுல சரியான ஒரு டாக்குமெண்ட் இருந்தா செயல்படலாம், தப்பில்லை. மேற்கொண்டு கன்னிராசி அன்பர்களுக்கு சுபகாரியமும் சுப நிகழ்ச்சிகளும் குடும்ப ரீதியில தடப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் பூமி சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமும் இது இருக்கும்.